அனைவருக்கும் வணக்கம். தி கிட்டு இயக்கத்தில் இன்றைக்கு ஓடிடி தளத்தில் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய salliyargal அந்த படம் வெளியாவதற்கு அவ்வளவு பெரிய தடை. ஜனவரி 1 அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் அந்த படம் ஓடிக்கொண்டிருக்க வேண்டியது. அந்த படத்தை ஓட விடாமல் இங்கு இருக்கக்கூடிய வெளி மாநிலத்திலிருந்து வந்து இங்கு தொழில் செய்யக்கூடிய தமிழ் உணர்வை வேறறுக்கும் எண்ணம் கொண்ட முதலாளிகள் அதை தடுத்துள்ளார்கள். ஏன் தடுத்தார்கள்? விரிவாக பார்ப்போம் இந்த காணொலியில். salliyargal ஈழத்தில் 2009க்கு முன்பு நடைபெற்ற போர் சூழலில் அங்கு அந்த ஈழ மக்களுக்காக தன்னுடைய உயிரையும் ஆயுதமாக ஏந்தி போராடக்கூடிய விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அந்த புலிகள் காயம்பட்டிருக்கிறார்கள், மக்கள் காயம்படுகிறார்கள். அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான அந்த மருத்துவ பணியாளர்கள் குறித்தான ஒரு படம் தான் salliyargal படம். இந்த படத்தை இயக்கியவர் தி கிட்டு என்கின்ற ஒரு மிக அருமையான ஒரு இயக்குனர். எளிமையான கருவிகளை கொண்டு, ஒரு சாதாரண கதாபாத்திரங்களை கொண்டு ஆழமான கருத்துக்களை மக்களிடம் சொல்வதில் அவரை போல் ஒரு சிறந்த இயக்குனர் தற்போது எவருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் மேதகு என்ற ஒரு படத்தை அவர் இயக்கினார். அந்த மேதகுனுடைய கதையாக்கம், அது அந்த பட காட்சி அமைக்கப்பட்ட விதம் என்பது மிக நேர்த்தியாக பெரும் பொருள் செலவில் எடுக்கப்பட்டது போல ஒரு தோற்றத்தை மிக எளிமையாக எடுத்து காட்டியவர் கிட்டு அவர்கள். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு salliyargal இந்த படத்தை 2 ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்து விட்டார். அதை அவர் வெளியிடுவதற்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் இங்கு 8 கோடி பேர் தமிழர்கள் இருக்கின்றோம், ஜனநாயக நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று மார்தட்டிக் கொள்கின்றவர்களே, ஒரு தமிழன் தன்னுடைய எளிமையான படைப்பை கூட இத்தனைக்கும் இந்திய அரசினுடைய சென்சார் போர்டு அதுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. அப்படி இருந்தும் இங்கு படம் அவர்களால் தமிழர்களால் வெளியிட முடியாது. தமிழ்நாடு தமிழர்கள் கையில் இல்லை என்பதை இது உணர்த்துகிறது. தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் இதை கண்டிக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் தமிழர்களே இல்லை என்பதை நாம் இந்த சம்பவத்தின் மூலம் உணர முடிகிறது. வெளியாரிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பது தமிழ் தேசிய பேரியக்கம் போன்ற தமிழ் தேசிய இயக்கங்களுடைய முகாமாயான கோரிக்கை. இந்த கோரிக்கைகளை எதிர்நோக்குகிற சிலர் இவர்கள் இனவெறி கொண்டவர்கள், நாம் எல்லாம் வந்தவரை வாழ வைக்கின்ற இந்த மண்ணில் இவர்கள் இனவெறி தூண்டி பேசுகிறார்கள் என்று பேசக்கூடியவர்கள் இந்த சம்பவத்தை எதை பற்றியும் வாயை திறக்கவில்லை. குறிப்பாக இரண்டு நாட்களுக்கு முன்னால் நாம் காணொலி வெளியிட்டிருந்தோம். ஒரு வட இந்தியர் இங்கு உள்ள கஞ்சா பொருள் பயன்படுத்திய சிறுவர்களால் அடித்து தாக்கப்பட்டு துன்பப்பட்டார். அதை கண்டித்து இங்கு உள்ள இயக்குனர் ப. ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற பல இயக்குநர்கள் அதை கண்டித்தார்கள். கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் வடக்கன் என்ற மனநிலை மிக ஆபத்தானது என்று ஒரு படி மேலே போய் அதை கண்டித்தார்கள். கண்டிக்கட்டும், நன்றாக கண்டிக்கட்டும், அது மக்கள் முடிவு செய்யட்டும். ஆனால் அவர்கள் சார்ந்த ஒரு துறையில் ஒரு இயக்குனருக்கு, சக இயக்குனருக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது. அம்பேத்கரை பற்றி கிட்டு அவர்கள் ஒரு குறும்படம் எடுத்திருக்கிறார். மிக அற்புதமாக காட்சியமைத்து நேர்த்தியான ஒரு குறும்படம். அதையெல்லாம் இவர்கள் பார்த்திருப்பார்களா என்று நமக்கு தெரியவில்லை. அப்படி இருக்கும் ஒரு இயக்குனர் தன்னுடைய படைப்பை வெளியிட 2 ஆண்டுகளாக சிரமப்பட்டு சுரேஷ் காமாட்சி என்ற தமிழ் தயாரிப்பாளர், தமிழ் உணர்வு கொண்ட ஒரு தயாரிப்பாளர் அதை வெளியிட முடிவு செய்து தியேட்டர்களை அணுகினால் வெறும் 28 திரைகளை மட்டுமே அந்த salliyargal படத்திற்கு ஒதுக்குகிறார்கள். குறிப்பாக PVR cinemas என்ற சென்னையில் தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய ஐநாக்ஸ் தியேட்டர்களில் ஒரு திரை கூட இந்த salliyargal படத்திற்கு ஒதுக்கப்படவே இல்லை. இதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டில் தொழில் செய்து கொண்டு தமிழ் அந்த வரலாறுகளை காட்சிப்படுத்தும் இயக்குநர்களை ஆதரிக்காமல் தமிழர்களுக்கு எதிராக இங்கே நீங்கள் தொழில் செய்கிறீர்கள் என்றால் அண்டை மாநிலத்தின் மண்ணில் இதை நீங்கள் செய்துவிட முடியுமா? கர்நாடகாவில் இது செய்துவிட முடியுமா? கர்நாடகா வரலாற்றை கூறுகின்ற ஒரு படத்தை நான் வெளியிட முடியாது என்று அங்கு இயங்குகிற ஒரு தனியார் நிறுவனம், வெளிமாநில தனியார் நிறுவனம், அங்கே மண்ணை சார்ந்த தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, சொல்லிவிட முடியுமா? கேரளாவில் சொல்லிவிட முடியுமா? ஆந்திராவில் சொல்லிவிட முடியுமா? தமிழ்நாட்டில் சொல்லிவிட முடியும். இதற்கு நாம் ஒரே ஒரு காரணம் என்னவென்றால் ஆட்சி நம் கையில் இல்லை, தமிழுடைய ஆட்சி தமிழர் கையில் இல்லை, தமிழ்நாடு அடிமையாக கிடக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துவதே இந்த சம்பவம். தமிழர்களாகிய நாம் இதற்கு ஒன்றுபட வேண்டும். OTT plus தளத்தில் salliyargal படம் வெளியாகி இருக்கிறது. இந்த படத்தை இதுவரைக்கும் யாரும் வெற்றியடையாத அளவிற்கு தமிழர்களாகிய தமிழ் உணர்வு கொண்ட நாம் அதை வெற்றியடைய செய்வதன் மூலம் நம்முடைய ஒற்றுமையை அவர்களுக்கு தெரிவிக்கலாம். தமிழர்களை கண்டு அஞ்சுவார்கள், இங்கு உள்ள பகைவர்கள் கண்டு நடுங்குவார்கள். அப்படியாக இந்த படத்தை நாம் OTT plus தளத்தில் வெற்றியடைய செய்ய வேண்டும். தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பே. மணியரசன் அவர்கள் இதை பற்றி ஒரு முழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் எவ்வளவு அநியாயம் தமிழர்களுக்கு நடக்கிறது, தமிழ் படைப்பாளிகள் எவ்வளவு ஒடுக்கப்படுகிறார்கள் என்று வெளியிட்டிருக்கிறார். அதையெல்லாம் படியுங்கள். படித்து இந்த படம் வெற்றியடைய செய்வதை தமிழர்களாகிய நீங்கள் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.